Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் பதினாறு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி செகண்ட் மாஸ்டர் கேட்க, ஒன்றும் இல்லைப்பா, நேற்று நடந்த விஷயத்தில் நான் பயந்துட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் தப்பு தான், நான் அவங்கள தனியாக விட்டுருக்க கூடாது. சி அப்படியெல்லாம் பேசாத, எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நீ மட்டும்தான், நீ எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மெடிசன் குடிக்கும்போது கசக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களுக்காக இனிப்பான தேன் கொண்டு வரேன். பரவாயில்லடா இருக்கட்டும், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பிரதரை அமுச்சு விட்டுருவாங்க. ஆனால் அவங்க இப்போ வருத்தத்தில் இருக்காங்க, அதனால எதுவும் பேச முடியல. இவர் வீட்டுக்கு வெளியில் வரும்போது அந்த பொண்ணு இங்கே இருப்பா. ஹேய் நில்லு, நீ இன்னும் இங்கேருந்து போலியா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாரு. எங்கே போகிறதுன்னு தெரியல, அதுவும் இல்லாமல் நீ எனக்கு உதவி செஞ்சியா, நான் உனக்கு நன்றி கூட சொல்லலை. நன்றி வேணாம் விளக்கமாற வேணாம், இவ்வளோ நேரமாக இங்கே நின்றுட்டு இருக்க? எனக்கு யாரையும் தெரியாதுல்ல, ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கேன். சரி என் கூட வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவார். இன்னொரு பக்கம் செங்க காமிப்பாங்க. உங்கள் அம்மா மறுபடியும் உங்களுக்கு லெட்டர் போட்டிருக்காங்க, உங்கள் மேலே எவ்வளோ பாசம் பார்த்தீங்களா? அதை ஷெல்ஃப் மேலே கொண்டு போய் வச்சிரு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் எந்த லெட்டருமே இவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. இவங்க என்ன சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. லேடி, யங் மாஸ்டர் வீட்டுக்கு திரும்ப வந்துட்டாராம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உண்மையாவா, நான் போய் அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. சாரி மாஸ்டர் எனக்கு பிஸியாக இருக்காரு, யாரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஓ சரி, இந்த ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் அவர்கிட்ட எனக்காக கொடுத்துறியா ப்ளீஸ்? சரி அதுக்கு என்ன நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவான். அப்படின்னு நம்ம கிளம்பலாமா? இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாமே, அவர் வெளியில் வந்தாலும் வருவார் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. உள்ள நம்ம ஹீரோயினுமே இருப்பாங்க. செங் கொடுத்த ஸ்நாக்ஸ் அங்கே வச்சுட்டு பணியால் அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். செங் எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்வார். இதை கேட்ட ஹீரோயினி, நான் உன்கிட்ட இதை கேட்கவே இல்லையே, திடீர்னு என்ன எக்ஸ்பிளனேஷன் எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, இல்லை பின்னாடி நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல அதனால தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி சமாளிச்சிருவாரு. ஒரு பக்கம் இவங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு லேடி மேலே டவுட் வந்தோன்னே அவங்களோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணும்போது நிறைய ஜுவல்லர்ஸை வாங்கி குவிச்சிருப்பாங்க. அதே எல்லாத்தையும் நம்மளோட ஹீரோ கிட்ட காமிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே பாரு, இதில் கூட சீக்கிரட்டாக மென்ஷன் பண்ணியிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்கும்போது அதில் பத்து can kerosene வாங்கியிருக்கிற ஒரு லிஸ்ட்டும் இருக்கும். பத்து கேன் இவங்களுக்கு எதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயினை ஸ்மெல் பண்ணி இதில் கூட அது கொஞ்சம் ஊற்றி இருக்கு அப்படின்னா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்னா இது வாங்கின டேட்டும் எங்கள் அம்மாவோட இறந்த டேட்டும் ஒன்று தான் அப்படின்றது ஹீரோ கன்ஃபார்ம் பண்ணிடுவார். அப்போ இதுக்கு காரணம் அந்த லேடி தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த கெரோசின் யார்கிட்ட வாங்குனாங்கன்றதை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி கிளினிக் போய் என்னோட தம்பியை நான் பார்த்துட்டு வந்துடுறேன், உங்கள் வேலையை முடிச்சுட்டு நீங்கள் அங்கே வந்து சேர்ந்துருங்க, நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு வெளியில் வரும்போது செங்கை பார்த்துருவாங்க. நீயா உள்ள யாருமே விடலைன்னு சொன்னாங்க, நீ மட்டும் எப்படி போன அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, அது வந்து மை தீந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி உனக்கும் அவருக்கும் அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்களே, எப்படி இருக்கு? ஆ இப்போ நான் நல்லா இருக்கேன், அவருமே நல்லா இருக்காரு. ம் ஒன்று அவர் நல்லா நடத்துகிறாருல்ல அப்படின்ற மாதிரி இவங்க கொஞ்சம் ஜலசியாக பேசுவாங்க. உனக்காக வேணா அந்த பொண்ணு நான் இங்கே தங்க வச்சுக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கோச் சொல்லிடுவார். ரொம்ப நன்றி கோச் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இங்கே வா அப்படின்னு சொல்லி கோச் கூப்பிடுவாரு.
ஆஹா சரி, உன்னோட பேர் என்ன? என்னோட பேர் எக்ஸியா. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன். என்னால் உனக்கு காசெல்லாம் கொடுக்க முடியாது, தங்க வேணா இடம் கொடுக்க முடியும். அது போதும் கோச், நான் எல்லா வேலையும் பக்காவாக முடிச்சிருவேன். சரி, என்னோட ட்ரெஸ்ஸையும் இந்த இடத்தையும் தான் சுத்தமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். சரிங்க கோச், ரொம்ப நன்றி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். இதுக்கப்புறம் அவர் வரமாட்டாரா? ஏன் வரமாட்டான்? அப்பப்போ ட்ரைனிங்க்கு இங்கே தான் வரணும்ல. அப்படியா? ஒரு பக்கம் செங்கு காமிப்பாங்க. செங் ரொம்ப மன உளைச்சல் இருப்பாங்க. ஹீரோ இவங்களை கண்டுக்கவே மாட்டாரு இல்லையா? அவங்க அம்மா அமிச்ச லெட்டர் எடுத்து படிப்பாங்க. நீ போய் இவ்வளோ மந்த் ஆகுது, அங்கே என்ன நடந்துட்டுருக்கு, உனக்கும் என்ஷிக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, நீ சொன்னால் தானே என்கேஜ்மெண்ட் முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. நான் எப்படி அவருக்கு என் மேலே விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. காலையில் ஒருத்தர் வந்து அந்த கிரீடத்தில் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே பணியாள் கிட்ட நீ போ, நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பக்கம் ஓட்டி விட்டுருவாங்க. ஏன்னா ஹீரோயினி வெயிட் பண்ணுவாங்க இல்லையா. இந்த பக்கம் நம்மளோட செகண்ட் லேடி காமிப்பாங்க. இப்படி நடந்து போச்சே, இதுக்கு காரணம் அது என்ஷி தான். அவன் குறுக்கில் வராமல் இருந்தால் இன்னைக்கு எக்ஸுவலுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. இப்போ என்ன பண்ணுறது, இது மூலமாக எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போயிடுமே. நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ என் கூட ரொம்ப வருஷமாக வாழ்ந்துட்டுருக்க, உனக்கு ஏதாச்சும் நான் செய்யணும். என்னோட பெரிய ஜுவல்லரி நீ டவுரியாக உன்னோட கல்யாணத்துக்கு எடுத்துக்கோ. இப்படி சொன்னால் எப்படி? ஒரு பக்கம் ஹீரோயினி கிளினிக்லேருந்து போகிறத பார்த்த நம்மளோட செகண்ட் பிரதர் எங்கே போயிட்டுருக்கு இந்த எலி அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. தெரியல மாஸ்டர். சரி நீ போ, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் மாஸ்டர் பின்னாடியே போவார். நம்ம ஹீரோயினி ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு ரொம்ப நேரமாக என்ன வெயிட் பண்ண வைக்கிறான், எனக்கு வேற பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்ட்ரீட்டில் பண்ணுமா சூடான பண்ணு அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருப்பாங்க. எவ்வளோன்னு கேட்க அவரும் ஒரு விலையை சொல்ல, ஆனாலும் என்கிட்ட காசு இல்லை சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி முன்னாடி அப்படியே விரக்தியாக நடப்பாங்க. கொஞ்ச தூரம் போடணுன்னு அந்த கடைக்காரனே ஒரு நிமிஷம் நில்லுங்க, என் கடையில் வித்ததை போக இன்னும் ரெண்டு இருக்குது, நீங்கள் கேட்டிங்கள, ஸோ உங்கள்கிட்ட இதை கொடுத்துடலான்னு வந்தால் ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி, ஹை இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சனோ அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரூட்ஸ் விற்பாங்க. இது ரெண்டுமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதையுமே வாங்காமல் போவாங்க. இதை பார்த்த செகண்ட் பிரதர் அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் வாங்கிட்டு வருவார். அப்போ ஒரு சின்ன பையன் அந்த பன்னை என்கிட்ட கொடுத்துட்டு இதை என்கிட்ட இருந்து வாங்கிக்கிறியா ப்ளீஸ், இது பாதி இருக்குடா, பரவாயில்ல எனக்கு அதுதான் வேணும். அப்படியா, சரி பரவாயில்ல இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணை கொடுத்து இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இன்னைக்கு உண்மையிலுமே நம்ம யார் முகத்தில் முழிச்சோன்னு தெரியலையே, நமக்கு லக்கு தான் போ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சிரிச்சுட்டே போவாங்க. அடுத்ததாக ஒரு வளையல் கடைக்கு போவாங்க. அங்கே ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு வளையல் இருக்கும். உனக்கு நல்ல டேஸ்ட்டுமா, இந்த ஸ்ட்ரீட்லேயே இந்த மாதிரி வளையல் என் கடையை தவிர வேற எவங்கிட்டையும் இல்லை தெரியுமா, உனக்கு குட் டேஸ்ட்டு, இதோட விலை அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அவ்வளோ காசா, இல்லை இல்லை என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளையலை வச்சுட்டு நம்ம ஹீரோயினி போயிடுவாங்க. என்ன இது வாங்க வந்து வாங்காமல் போயிடுச்சு, உங்களுக்கு என்ன சார் வேணும்? அந்த வளையல் தான் வேணும். எதெல்லாம் பார்க்குறாங்களோ எதெல்லாம் திங்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் இவர் வாங்கிட்டு வருவார். ஆனால் வாங்கிட்டு வந்து இவருக்கு ஏமாற்றம். ஹீரோவை பார்த்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே விரக்தி ஆயிடுவார். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தியா இல்லை தின்னுட்டு இருந்தியா? எனக்காக வெயிட் பண்ண மாதிரிலாம் தெரியல, நல்லா ஃபுல் கட்டு கட்டின மாதிரி தெரியுது, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க போகிறத இவர் ரொம்ப சோகமாக பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினி லாஸ்ட் கடைக்கு வந்து அதுவுமே க்ளோஸ் ஆகிடும். இதுவுமே க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது, சரி பரவாயில்ல விடு.
இன்னைக்கு ஃபுல்லாக அலைஞ்சு நம்ம ரெண்டு பேரும் டயர்டாக இருக்கோம், பக்கத்தில் ஒரு ஷோ நடக்குது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கடை தெருவுக்கு வந்தால் அங்கே ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக ஷோ நடந்துகிட்ருக்கும். அப்போ நம்மளோட ஹீரோயினி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட கையால் நம்ம ஹீரோட கையை டச் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் கூச்சத்தினால டச் பண்ணாமல் தயங்கிட்டே இருப்பாங்க. இது ஹீரோ லைட்டாக நோட் பண்ணிகிட்டே தான் இருப்பார். அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை காமிப்பாங்க. இந்த வாயில் மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு ஒஃப்னு ஊதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்போது அதில் நிறைய ஃபயர் வர இப்படி வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையை பிடிச்சி இழுப்பார். அப்படி கையை பிடிச்சி இழுத்தது நம்ம ஹீரோயினுக்கு பாசிட்டிவாக போயிடும். நம்ம என்ன நினச்சோமோ அது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. சரி வா போகலான்னு சொல்லிட்டு அந்த நிமிஷத்துலேருந்து ஹீரோயினி கையை அவர் விடவே மாட்டார், கெட்டியாக பிடிச்சிட்டே இருப்பார். கடைசியாக ஒரு கேம் நடக்கிற இடத்துக்கு வருவாங்க. இந்த கேம் நமக்கு தெரிஞ்சுதான், வளையத்தை தூக்கி போட்டிங்கன்னா அந்த பொருள் உங்களுக்கு அஞ்சு வளையம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொருள் ரொம்ப அழகாக இருக்குல்ல, அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோனி கேட்பாங்க. அவங்களுக்கு உண்மையிலுமே குட் டேஸ்ட்டு, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ், சரி இந்த பொருள் எவ்வளோன்னு சொல்லுங்கள் நான் காசுக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்வார். காசுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை சார், இது கேமில் ஜெயிச்சா மட்டும்தான் சார், கேம் விளையாடி ஜெயிச்சு எடுத்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிடுவார். இதை நம்ம கேம் மூலமாக தான் ஜெயிக்கணும், அதை இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோனி விளையாட ரெடி ஆகிடுவாங்க. இப்போ உன்னோட டர்ன், ஃபர்ஸ்ட் நீ போடு அப்படின்னு ஹீரோனி சொல்ல நம்ம ஹீரோ போட்டது அந்த பொருள் மேலேயே விழாது. அச்சோ இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது, நான் எப்படி போடணும் உனக்கு கற்றுத்தரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அவங்க வளையத்தை தூக்கி போடுவாங்க. அதுவும் அந்த பொருள் மேலே விழாது. சோ ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஆகுறதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வளையத்தை போடவும் எதுவுமே விழாமல் வெக்ஸ் ஆகிடுவாங்க. நீ வெக்ஸ் ஆகிறதுக்கு நான் விட மாட்டேன், என்னதையா இது, மொத்தத்தையும் வாங்கிட்டேன் போடு, இந்த பாதி உனக்கு பாதி எனக்கு அப்படின்னு சொல்லி மாத்துக்கட்டில் போடுவாங்க. அந்த கூட்டம்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்து கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு போயிடுவாங்க. அவ்வளோ அவ்வளோ பேர் வேடிக்கை பார்த்தோம். இவங்க அந்த பொருள் மேலே கரெக்டாக அந்த வளையத்தை போட்டிருக்க மாட்டாங்க. பதிலுக்கு வேறு வேறு பொருள் மேலே வளையத்தை போட்டு ஒரு சில பொருட்களை ஜெயிச்சிருப்பாங்க. இருக்கிற கடைசி வளையத்தை போட்டும் அதுவுமே விழாது. சரி பரவாயில்ல விடு, நீ இவ்வளோ வரைக்கும் ட்ரை பண்ணதே பெரிய விஷயம், இது இல்லைன்னா என்ன, இவ்வளோ பொருள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம், இதை நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுக்கும்போது உண்மையாவா? இல்லை இல்லை, இது நாங்கள் கேம் விளையாடி தான் வாங்குவோம், நீ மறுபடியும் ஒரு லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு வளையம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அஞ்சு வளையம் கொடுப்பாரு. அந்த அஞ்சு வளையத்தில் நாலு வளையம் அந்த பொருள் மேலே விழாது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். கடைசி வளையத்தை அப்படியே ஹீரோயிசின் தனமாக அவர் தூக்கி போடுவார். அது கரெக்டாக போய் அந்த பொருள் மேலே விழுந்துரும். இதை பார்த்த சந்தோஷத்தில் நம்ம ஹீரோயினி ஹை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸைட் ஆவாங்க. நல்ல வேலை போட்டுட்டீங்க சார், இது இன்னைக்கு உங்களோடது அப்படின்னு சொல்லி அவரும் கொடுத்துருப்பாரு. நீ ஆசைப்பட்டது இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினிக்கு கொடுத்த உடனே இதில் ஏதோ எழுதியிருக்கு, என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு ரொமான்ஸ்ன்னு அர்த்தம், இது வேற ஒரு ஸ்லாங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் கூட போய் வைக்கும் போது நிறைய படிச்சிருக்கேன் தெரியுமா. அப்புறம் முக்கியமான விஷயம், நான் எல்லா விஷயம் முடிச்சதுக்கப்புறம் உன்னை பற்றின உண்மையான ஐடென்டிட்டியை நான் பாட்டிக்கிட்ட சொல்லிடுறேன், அது வரைக்கும் எனக்காக நீ வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்வார். உனக்காக நான் நூறு வருஷம் கூட வெயிட் பண்ணுவேன், அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் நான் வெயிட் பண்ண மாட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயினி திரு திருன்னு முழிச்சுட்டே பார்த்துட்டே வருவாங்க.
என்ன நீ பார்த்துட்டே வர, என்ன ரொம்ப நேரமாக தேடுற அப்படின்னு சொல்லி ஹீரோ அவங்க மடியில் டொயங்கன்னு தட்டி கேட்பாரு. இல்லை, இந்த நைட்டில் நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போனால் எல்லாம் தப்பாக தானே நினைப்பாங்க. எப்படி தப்பாக நினைப்பாங்க, நம்ம பிரதர் அண்ட் சிஸ்டர் தானே, அப்படியே நம்ம காமிச்சுக்கிட்டா கூட நைட்டில் போகிறது தப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் அஞ்சு ஆளா நீ அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கிஸ் பண்ண வருவார். பாட்டி என்ஜி அப்படின்னு சொல்லி குரல் கொடுப்பாங்க. ஆ, இந்த கேள்வி எங்கே இந்த நேரத்தில் வந்துருச்சு? வானர் இங்கே என்ன பண்ணுறீங்க? பாட்டி இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? சும்மா வாக் போகலான்னு வந்தேன். நானும் அப்படித்தான், இவர் வேலை செஞ்சு களைப்பாக இருக்காருன்னு அண்ணனை கூட்டிகிட்டு வெளியில் போனேன் பாட்டி. அப்படியா? ஆமாம் ஆமாம், சரி வா, நான் கூட கொஞ்சம் தூரம் நடக்கலான்னு நினைக்கிறேன், நம்ம மூணு பேரும் சேர்ந்து நடப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே நடப்பாங்க. உன்னோட சிஸ்டருக்கு நீ நல்லா சொல்லி கொடுக்கணும். கண்டிப்பாக எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன் பாட்டி. எல்லாத்தையும் நீ எனக்கு சொல்லிக் கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கசமசம் பண்ணி கைகளை பின்னாடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் செங்க காமிப்பாங்க. நீங்கள் அவருக்கு மெடிசன் வாங்குறது ரொம்ப இம்பார்ட்டனா, அவர் நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறாருல, ஸோ அவரை டயர்டை போக்குறதுக்காக கிளினிக்கு போய் நம்ம மருந்து வாங்கி கொடுத்தா நம்ம மேலே அக்கறை வரும்னு சொல்லிட்டு செங் நம்மளோட டாக்டரை பார்க்க வந்திருப்பாங்க. டாக்டர் எங்கன்னு கேட்கும்போது அவர் பின்னாடி மெடிசனை காய வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவார். சரி நீ இங்கேயே நில்லு, நீ என் கூட வராத, நான் மட்டும் போய் பார்த்துட்டு மெடிசன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங் மட்டும் தனியாக போவாங்க. கார்டனில் நம்மளோட டாக்டர் மெடிசனை காய வச்சுட்ருப்பாரு. ருதேஃபோ, நீயா? நீங்கள் என்ன பண்ணுற? நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், நீங்கள் தான் இங்கே இருக்கிறதா சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், இது பட்டர்ஃப்ளை மாதிரி இல்லை, இது ஒரு மெடிசன். ஆமாம், பார்க்க அப்படியே ஸ்னோ மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன வயசில் இங்கே வந்தப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்னோவை பார்த்தேன். அப்போ நான் அந்த ஸ்னோவில் வழுக்க விழுந்துட்டேன். என் காலில் ஷூ கூட இல்லை. அப்போ ஒரு பையன்தான் அவனோட கேப்பை எனக்கு ஷூவாக மாற்றி என் காலில் கொடுத்து என் அம்மாட்டிருந்து திட்டுவாங்க தந்து தப்பிச்சு கொடுத்தான் தெரியுமா? அது யார், என்ஷியா அப்படின்னு சொல்லி என் டாக்டர் கேட்பாரு. ஆமாம், அவர் அப்போ தான் நான் முதல் முறையாக பார்த்தேன். அதுக்கப்புறம் ஸ்னோவை நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி இவங்க சொல்ல, இப்போ வருது பாரு ஸ்னோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதைகளை தூக்கி அவர் தூவி விடுவார். பார்க்க ஸ்னோ மாதிரியே இருக்குல்ல, எப்படி இருக்கு? என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்குல்ல? இந்த ஸ்னோ உனக்காக தான் நான் வர வச்சிருக்கேன், உனக்கு பிடிக்கலாம் சொல்லு. இல்லை இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குல்ல அப்படின்னா நிறைய போடுற வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய எடுத்து கொட்டுவார். உடனே சிங்க அந்த செயற்கை ஸ்னோவில் நனைய ஆரம்பிச்சிருவாங்க. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றதுன்ற மாதிரிலாம் இருக்கும். இதை அவர் ரசித்து பார்த்துட்ருப்பாரு. இது நீ மட்டும்தான் பண்ணுவியா, நான் கூட பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செங்கும் களத்தில் இறங்கிடுவாங்க. இது உனக்கு பிடிச்சிருக்குல்ல, எந்த வாங்கிக்க அப்படின்னு காய வச்சுதான் காற்றுல பறக்க விட்டுட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக விளையாடிட்டு இருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு ஏதாவது ட்ராமாவை ரிவ்யூ பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அது பெரும்பாலும் பெருசாக யாரும் ரிவ்யூ பண்ணாத ட்ராமாவாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புதுசாக கேட்கும்போது நமக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். அதில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நான் உங்களுக்கு உடனே டெக்ஸ்ட் பண்ணிவிடுவேன், நோ ப்ராப்ளம். சரி, அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி.